திரு வா சுப்பிரமணியன், ராமசுப்ரமணியன் சார் அவங்க பேசின இந்த கருத்தோட தற்போது கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி எட்டுங்கிற அளவுக்காக தேர்தல்கள் முடிந்திருக்கிறது. எஞ்சிய தேர்தல்கள் மிக ஒரு நூறு அப்படி தான் இருக்கிறது, நூறு நூற்றி இருபது இருபத்தி ரெண்டு. எப்படி பார்க்கிறீர்கள்? சுப்பிரமணியன் சார் சில பாயிண்டை அனுப்புனாங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வாக்குப்பதிவு வந்து குறைந்ததை பற்றி நீங்கள் சொன்னீங்க. குறைஞ்சது அப்படின்னா முன்னாடி அது அதிகமாக இருந்து இப்போ குறைஞ்சிருக்கா அப்படின்றத கம்பேர் பண்ணணும்.
கோ சார்
சரி, குறைவு இல்லை அதிகம் அப்படின்னா ஏதாவது ஒரு பெஞ்ச் மார்க்கோட கம்பேர் பண்ணும்போது தான் வந்து குறைவான்னு சொல்ல முடியும்.
சார்
ரெண்டாயிரத்தி நாலில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவில் வாக்குப்பதிவு வந்து ஐம்பத்தெட்டு சதவீதம் ரெண்டாயிரத்தி நாலில்.
ம் நாலில்
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஐம்பத்தெட்டு புள்ளி ரெண்டு ஒன்று average ஐம்பத்தெட்டு ரெண்டாயிரத்தி நாலுலையும் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலையும்.
so the average very good
ரெண்டாயிரத்தி பதினாலில் வரும்போது என்னாச்சுன்னா அறுபத்தி ஆறு சதவிகிதம்.
very good. ரெண்டாயிரத்தி பதினாலில்
ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அறுபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறுபத்தி ஏழு புள்ளி நாலு.
ஆ இதே அளவு தான் வந்திருக்கு.
ஆ ஸோ அதனால் வந்து குறைவு குறையலைன்னு சொல்கிறேன், ஏறி இருக்குன்னு சொல்கிறேன் நான். ஆர் அட்லீஸ்ட் அங்கே அந்த பிஜேபி ஆட்சி புரிந்த அந்த ரெண்டாயிரத்தி ஆட்சி பிடித்த ரெண்டாயிரத்தி பதினாலும் பத்தொம்போது அந்த ஆண்டுகளில் வந்த வாக்கு சதவிகிதம் அப்படியே ரீட்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இது எதை காட்டுது அப்படின்னா, ஆ
ஆனால் அப்போ ஒரே ஒரு குறுக்கீடு, அன்னைக்கு மோடி அறுபத்தாறு சதவீதம் இருக்கும்போது அரசு ஆண்டது காங்கிரஸ் கட்சி. அப்போ அது ஆட்சிக்கு மா ஆட்சிக்கு மாற்றமான நிகழ்வுகளை இந்த அறுபத்தஞ்சு சதவீதம் உருவாக்கியிருக்கு.
இல்லை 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 ரெண்டாயிரத்தி மா மாற்றம், அதாவது அதுதான் கரெக்டு உருவாக்கியிருக்கேன். ஆ அப்போ ஆட்சி மாற்றம் தேவையில்லை.
இன்றைக்கும் அதே மாதிரி ஆட்சிக்கு மாற்றமாக வருங்கிறாங்க. ஆ ஏன் இல்லை வரும், அதே தான்.
இல்லை இல்லை அதுதான் அதுதான் நான் இல்லை ஐம்பத்து இதில் சொல்கிறேன் சார், ஐம்பத்தெட்டுலேருந்து அறுபத்தி ஆறு போகும்போது ஆன்டி இன்கம்பன்சி இருந்ததுனால இவர்கள் வர வேண்டாம் அப்படின்னு மக்கள் ஓட்டளித்ததுனால அதிகமான மக்கள் வந்து ஓட்டளித்தாங்க. இப்போ அறுபத்தாறு சதவீதம் வந்தது இல்லைங்களா. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறுபத்தி ஏழு புள்ளி நாலு, அறுபத்தாறு புள்ளி நாலு நாலுலேருந்து அறுபத்தி ஏழு புள்ளி நாலு, ஒரு சதவீதம் ஏறி இருக்கு.
அப்போ நீங்கள் சொல்றது கருத்து என்னன்னா அரசுக்கு எதிராக இல்லைங்கிறீங்க.
ஆன்டி இன்கம்பன்சி இல்லை அப்படிதான் நான் பார்க்குறேன், ஏன் பார்வை.
இல்லை, நீ உங்க பார்வை ஆன்டி இன்கம்பன்ஸ்.
சரி, அதை வந்து நம்ம தமிழ்நாட்டில் பொருத்தி பாருங்கள். ஸோ இது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது ஏழு புள்ளி எட்டு சதவீதம் குறைந்தது வாக்கு.
கண்டிப்பாக.
ரெண்டாயிரத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, அப்போ பதினோரு புள்ளி ஐந்து சதவீதம் ஏறிட்டு.
சரி சரி
சரி, எப்போல்லாம் ஆட்சி மாற்றம் ஏறுகிறதோ ஒரு எட்டு பர்சன்ட் இங்கே போகிறது, இல்லை எட்டு பர்சன்ட் மேலே போகிறது, பத்து ஸ்விங் இருக்குது. அந்த ஸ்விங்கை வந்து நம்மளால் பார்க்க முடிகிறது.
மூஞ்சி ரைட்
ஒரு ஐந்து சதவீதம் இல்லை எட்டு சதவீதம் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது.
சரி,
அந்த மாதிரியான தாக்கம் இங்கே இருக்கா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரியல. ஏன்னா ஃபேஸ் ஒன் நாலு ஃபேஸ்லையும் பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு புள்ளி ரெண்டு ரெண்டு அஞ்சு வந்து ஆவரேஜில் இருக்குது. இப்போ ஐம்பத்தெட்டு சதவிகிதம் ஐந்து மணி தகவல் படி, இது ஐந்து மணி தகவல் படி அறுபத்தா ஐம்பத்தெட்டு சதவீதம் இருக்குது.
ஆமாம்.
இது முடியும் போது இன்னைக்கு ராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு அறுபத்தி ரெண்டு கிட்ட ஒரு வச்சுக்கோங்க.
சோறா அறுபது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வரலாம்.
ஸோ அறுபத்தைந்து சதவிகிதம் ஆன் ஆவரேஜ் ஃபேஸ் ஃபைவ் வரைக்கும் இருக்குது அப்படின்ற போது அறுபத்தஞ்சிலேருந்து அறுபத்தாறு ச நாற்பத்தஞ்சு சதவிகிதம்.
சார் மராட்டியத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாற்பத்தெட்டு சதவீதம் வந்துருக்கு, ரொம்ப ரொம்ப கம்மி, எழுபத்தி மூணு
ஆமாம், ஆனால் வெஸ்ட் பெங்காலில் நிறையா வந்திருக்குது, எழுபத்தி மூணு சதவீதம் வந்திருக்குது. ஸோ அது அதான் நீங்கள் ஒட்டுமொத்தமாக தான் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு ரீஜன்லேயும்
சார். அப்படின்னா இதை வச்சு நாம் ஒரு முடிவுக்கு வர முடியாது.
இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஒரு இண்டிகேஷன் கொடுக்குது அது. அதாவது மிகப்பெரிய அதிருப்தி இல்லை அப்படின்றது நான் புரிஞ்சுக்கிறேன்.
நீங்கள்
ஏன்னா ஏன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குளோபலாக இருக்கிற அனைத்து நாடுகளும் நம்ம நாட்டை வந்து உள் உற்று நோக்கிறார்கள். ஏன்னா நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம முப்பது சதவிகிதம் வந்து இம்போர்ட் டிபெண்ட்டாக இருக்கும், இருபத்தி மூணு சதவீதம் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வந்து உலக நாடுகளை வந்து நம்ம சார்ந்து இருக்கிறோம், உலக நாடுகள் நம்மை சார்ந்தும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இப்போ வரப்போகிற அரசாங்கம் ஒரு ஸ்திரமான அரசாங்கமாக இருக்கணும் அப்படின்றத வந்து உலக நாடுகளும் பார்க்குறாங்க. ஏன்னா வரப்போகிற அரசாங்கத்தில் வந்து ஏதாவது பொருளாதார கொள்கைகள் மாறி இருந்து வச்சுக்கோங்க, அது வந்து அவங்களுக்கு இம்பேக்ட் ஆச்சுன்னா,
சார் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. பிரதமர் மோடி என்ன சொல்கிறாருன்னா, நான் ஆட்சிக்கு வரக்கூடாது, சர்வதேச சதி நடக்குதுன்னு. He made a statement very clear.
சரி அவர் வந்து அரசியல்வாதியாக சதின்னு சொல்கிறாரு. நான் வந்து ஒரு பொருளாதார நிபுணராக இல்லை பட்டய கணக்காக என்ன சொல்கிறேன்னா, அந்த பாலிசியில் ஏதாவது சேஞ்சஸ் வருமா, வந்ததுன்னா அதனோட இம்பாக்ட் எப்படி அவங்களுக்கு இருக்கும் பொருளாதாரத்தில், குளோபல் எக்கானமியில். Because India is moving towards the third largest economy. இப்போ ஐந்துலேருந்து இப்போ மூன்றாவது பொசிஷனுக்கு போகிறோம். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மூணாவது பொசிஷனுக்கு வந்துருவோம்னு சொல்கிறோம். இப்போ இன்றைக்கி தெரியல மூணு புள்ளி எட்டு ட்ரில்லியனில் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷத்தில் வந்து நம்ம ஜப்பானை ஓவர்டேக் பண்ணுவோம், அதுக்கப்புறமா ஜெர்மனியை ஓவர்டேக் பண்ணுவோம் பொருளாதாரம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் அது வாசுப்பிரமணியன், இந்த மூணாவது பில்லி பில்லியன் அதெல்லாம் சரி.
ம்
இப்போது வாக்குகள் அதன் அடிப்படையில் நிர்ணயிப்பதில்லை. பாட்னாவில் எடுத்துக்கொண்டாலும் அமேதியில், ரேபரலியில், உத்தரப்பிரதேசத்தில் என்ன சாமானியர்களின் வேலை வாய்ப்பும் அவர்கள் அன்றாட ஏற்றுகிற பொருளீட்டலும் அதன் மூலமாக வாழ்வாதாரம் தான். அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. யாருக்கு? அந்த மக்களுக்கு. சார் நான் இன்னைக்கு முந்நூறுரூவா சேலரி வாங்குறேன், அதில் போய் ஒரு தக்காளி வெங்காயம் வாங்கிட்டு வரேன், வாடகை கொடுக்குறேன், இதுதான் அவங்களுக்கு தெரியும். நீங்கள் சொல்கிற மாதிரி சர்வதேச அந்த இண்டிகேஷன் ஐஎம்எஃப்லாம் புரியாது.
புரியாது. ஆனால் ஆனால்
ஆனால் அந்த களம் ஆளுகிற ஆட்சிக்கு எதிராக இருக்கிறதுன்னு அநேக இந்திய பத்திரிகைகள் தெரிவிக்கிறது.
இந்திய பத்திரிகைகள் தெரிவித்தாலும் களத்தில் என்ன உங்களுக்கு வந்து டேட்டா இருக்குது, பதிவுகள் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த நித்தி ஆயோக் கொடுத்த தரவுகள் படி பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து கோடி மக்கள் வறுமை கோட்டிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டு விட்டார்கள் அப்படின்றாங்க. சரி, நித்தி ஆயோக் நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா மத்திய அரசாங்கத்தின் கைப்பாவையாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லுவோம்.
அதை விடுங்க,
அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நித்தி ஆயோக்கில் வந்து பதினஞ்சு சதவீத மக்கள் வந்து இந்தியா இந்தியா இந்தியாவில் உள்ள மக்கள் வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்க அப்படின்ற போது ராகுல் காந்தி ஐயா அவர்களும் மேனிஃபெஸ்டோவில் சொல்கிறார், காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் தான் வந்து இந்தியாவில் வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்கன்றார். ஸோ அவர் அப்போ போய் சொல்கிறான்னு எடுத்துக்க முடியுமா? அவரும் அந்த நித்தி ஆயோக் ரிப்போர்ட்டை வந்து வரவேற்கிறார்.
கண்டிப்பாக
ஓகே, ப நூற்றி நாற்பது கோடியில் பதினஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு கோடி, அவர் இருபத்தி ரெண்டு கோடின்றார், ரைட்?
அது ஒரு அரசு ஏஜென்சி.
ஆமாம். ஸோ அரசு ஏஜென்சியில் அரசா அரசால் நடத்தப்படுகின்ற ஒரு நிறுவனம்.
சரி, பரவாயில்ல, அது வேற வேற.
ஓகே, இல்லை ஏஜென்சி சொன்னால் வந்து நம்ம வந்து வேறு மாதிரி போயிடும், அர்த்தமாக போயிடும்.
சரி, ரைட் ரைட்.
அதுக்காக சொல்கிறேன் நான். ஒரு டிபார்ட்மெண்ட் இயங்கப்படுகின்ற ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுக்கோங்க.
அரசால் நிறுத்த டிபார்ட்மெண்ட்.
ஆனால் அதையே உள்வாங்கி நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேட்டா கொடுத்தாலும் தமிழக அரசு இந்திய அரசை வந்து குற்றம் சொல்லும், தவறாக கொடுத்துட்டாங்கன்னு. ஆனால் அவர்கள் அதை உள்வாங்கி கொண்டு இந்த போன ஆண்டு தயாரித்த நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்தில் வெறும் பதினாறு லட்சம் மக்கள் மட்டும்தான் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறாங்க, ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் மக்கள் மட்டும்தான் கீழே இருக்கிறாங்க. யார் சொல்கிறாங்க? தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் சொல்கிறாங்க.
சரி சரி,
அப்போ அவங்க த தவறு சொல்லியிருப்பாங்களா, பொய் சொல்லியிருப்பாங்களா? அவர் என்ன சொல்கிறேன்னா, பதினாறு லட்சம் மக்கள் வந்து இன்னும் ஒரு மூன்று ஆண்டுகள், ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்குள்ளே நாங்கள் வந்து அவர்களை வறுமை கோட்டிலேருந்து மேலே கொண்டு வந்துடுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இந்த மாதிரியான தரவுகள் இருக்கும்போது இந்த தரவுகள் வந்து நித்தி ஆயோக் கொடுத்தாலும் அதை மற்ற மாநிலங்களும் இல்லை எதிர்கட்சியும் உள்வாங்கி கொண்டு அதை டேட்டாவை வெரிஃபை பண்ணிட்டு தான் அவங்க அவங்களோட மேனிஃபெஸ்டோலே போடுறாங்க.
சரி.
ஸோ அதனோட உண்மைத்தன்மை வந்து நம்ம ஒத்துக்க வேண்டியிருக்கு. இதை தான் வந்து வெளிநாட்டிலேருந்து பார்க்குறாங்க.
ஸோ இதை இதை நீங்கள் முதல் கட்டத்தை எடுத்துக்கிறேன். இதையெல்லாம் பார்த்து நமக்கு ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் இந்தியாவுக்கு தேவை.
ஆமாம்,
அதாவது ஒரு அன்சர்டினிட்டியாக நிலையற்ற தன்மை இருந்தால் நமக்கு ஒரு சிக்கல் ஏற்படும் என்பதையெல்லாம் யோசித்து பிஜேபி வர வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள்.
கண்டிப்பாக.
அப்படி முதல் கட்ட கருத்து, முதல் கட்ட கருத்து.
ஒரே ஒரே இன்னொரு ஒரே பாயிண்ட் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி நாலில் நான் ஸ்திரத்தன்மைக்காக ஒரு ஆன்சர் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி நாலில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது அப்போது வந்து யூபி அரசாங்கம் வந்து ஃபார்ம் பண்ணாங்க கவர்மெண்ட்டை.
சரி சரி
கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணும்போது சோனியா காந்தி அம்மையா அவர்கள் பிரதம மந்திரியாக வேட்பாளராக வந்து அவங்க முன்னிறுத்தினாங்க.
சரி சரி
அது வந்து முடிவு பண்ண முடியல, ஒரு ரெண்டு நாளுக்கு இழுத்தடிச்சுது.
சரி.
அப்புறமா மன்மோகன் சிங் ஐயா வந்தார்.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஸ்திரத்தன்மையினால் என்ன ஆச்சுன்னா அன்னைக்கு பதினஞ்சு சதவீதம் பங்கு சந்தை கீழே விழுந்தது. வரலாறு காணாத வீழ்ச்சியானது இது.
இன்னைக்கு கீழே விழுந்துட்டு
இல்லை, இன்னைக்கு வந்து ஒரு சதவீதம் முந்நூறு, இன்னைக்குள்ள முந்நூறு பாயிண்ட்டு எழுபத்தஞ்சாயிரம் பாயிண்ட்ல என்ன சதவிகிதம், அன்னைக்கு அறநூறு பாயிண்ட் ஆறாயிரத்தி ஐநூறுல என்ன சதவீதம் பார்க்கணும் நீங்கள்.
பேசுவோம்.
அதாவது ஐயா சொன்னார், இந்த இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து வெளியில் போயிட்டுனாரு. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் உள்ளே வந்திருக்கு. நம்ம அதையும் வந்து கருத்தில் கொள்ளணும். அதாவது எஃபிஐஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவர்களுக்கு எப்போ வந்து உள்ளே என்ட்ரி பண்ணணும், உள்ளே வரதை பற்றி இல்லை,
இல்லை, பணம் உள்ள வர்றதை பற்றி இல்லை, இன்னைக்கு உள்ள இன்னைக்கு உள்ள கரண்ட் கிரவுண்ட் ரியாலிட்டி அனலைஸ் பண்ணி தான் அது இழுக்கிறதா உள்ள பண்ணுறதாங்கிறத முக்கியம்.
அதான் சொல்கிறேன். அதுதான் இல்லை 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 அப்படி கிடையாது.
அது ஃபிகர் not important.
அதாவது நீங்கள் வந்து அவர்கள் முதலீடு பண்ணினதுக்கு அப்புறம் அவங்க ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு அப்புறமா வெளியில் எடுத்துகிட்டு போகிறாங்க, திருப்பி வந்து உள்ளே இன்வெஸ்ட் பண்ண வருவாங்க.
இல்லை அவர்
ஸோ அதனால சொல்கிறேன் நான், பொருளாதார கொள்கைகளை பார்த்து இன்வெஸ்ட் பண்ண வருவாங்க.
சரி
பட் ஏற்கனவே போட்ட பணத்தை தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்கன்னு சொல்கிறேன் நான்.
சரி
வருஷம் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி, நாற்பத்தி ஆறாயிரம் கோடி உச்சபட்சமாக இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி வந்திருக்கு.
சரி
அது ஒன்று. ரெண்டாவது வந்து ஐயா சொன்னாங்க வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதாவது எண்பது கோடி மக்களுக்கு வந்து உணவு தானியங்கள் கொடுக்கறதா வந்து பிஜேபி அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதை ஏன் உள்வாங்கி கொண்டு திருப்பி அஞ்சு கிலோ வந்து பத்து கிலோவாக வந்து உயர்த்துறாருங்க காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில். அவங்க இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் தானே வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கான்னு அவர் சொல்லியிருக்கிறார். இது வந்து பிஜேபி சொன்னதா அது பொய்ன்னு தானே எழுதிடலாம் நம்ம. அவரே சொல்றார் இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் தான் வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்கன்ற போது எதற்காக அவர் வந்து இப்போ அஞ்சு கிலோ அரிசியை வந்து பத்து கிலோ அரிசியாகவும் அஞ்சு கிலோ கோதுமையை பத்து கிலோ கோதுமையாக கொடுக்கணும்?
சரி
அதாவது என்ன சொல்றாங்கன்னா, சரி வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு கூட இல்லை மேலே இருக்கிறவங்களுக்கும் இந்த தானியங்களை கொடுத்து விட்டால் அவங்கள்ட்ட இருக்கிற அந்த அந்த சேமிப்பை வந்து அடுத்த கட்ட செலவுக்கு அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை நோக்கி போக வேண்டும்.
ம் ம்
ஸோ உங்களோட பேர் மினிமம் நெசசரியை வந்து நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறோம் அரசாங்கம்
அதாவது விளங்குற மாதிரி சொன்னால் சாப்பாட்டுக்கு அரிசியை கொடுத்துட்டா அவங்க சேவிங்ஸை வேற வேற துறைகளுக்காக.
கொடு அந்த பணத்தை வந்து நீங்கள் அடுத்து அடுத்து எடுத்துன்னு போங்க எடுத்துன்னு போங்க அப்படின்றாங்க.
சார் வாசு, உங்களுடைய நிறைவு கருத்தை வைங்க.
அதாவது ராமசுப்ரமணியம் ஐயா சொல்லும் போது சொன்னார் டுபாக்கூர் ரிப்போர்ட் அப்படின்னா நித்தி ஆயோக் அந்த டுபாக்கூர் ரிப்போர்ட்டை வந்து உள்வாங்கி கொண்டு தமிழக நிதிநிலை அறிக்கை சம சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. அப்போ அதுவும் டுபாக்கூர் ரிப்போர்ட்டான்னு பார்க்கணும்.
சரி
அதை வந்து அடுத்த நிதிநிலை அறிக்கையோ இல்லை அடுத்த சட்டமன்றம் கூடும்போதோ தங்கம் தென்னரசையாக விளக்கினாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த இந்த பதிவை வந்து எல்லோரும் பார்த்துட்டு இருப்பாங்க.
சரி.
ஸோ அதனால் இனிமேல் நிதிநிலை அறிக்கை தயாரிக்கும் போதோ இல்லை தமிழக அரசு ஏதாவது ரிப்போர்ட்ஸ் கொடுக்கும்போதோ ஒரு தரவுகளை விசாரித்து விட்டு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம எல்லா மாநிலங்களும் அந்த தரவுகளை வந்து உள்வாங்கி கொண்டு பண்ணுறதுனால தான் அந்த தரவுகளோட நம்பிக்கை வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்கிறோம். ரெண்டாவது வந்து இப்போது மோடி ஐயா அவர்களை பற்றி பேசுனீங்க.
மோடி அண்ட் அமித்ஷா இவங்க இல்லாமல் வந்து இப்போ பிஜேபி இருக்காது, அந்த மாதிரியான இதில் வளர்த்துட்டாங்க.
இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குல்ல,
சூழ்நிலை அது அதுதான். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு மோடி தெரியாதுங்க, எனக்கு தெரியாது.
தெரியாது.
அதாவது குஜராத்தில் அவர் முதலமைச்சர் அவ்வளோதான் தவிர அகில இந்திய அளவில் வந்து மோடி என்பது ஒன்றும் கட்டமைப்பு பிம்பமாக யாருக்குமே தெரியாது.
முதலமைச்சர்
அதை மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ நடுவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமோ ஒரு மனிதர் வரலாம். அதனால வந்து கண்டிப்பாக வரலாம்.
புதிய தலைவர் வரலாம்.
அதாவது ஒரு தனிநபரை மட்டுமே சார்ந்த கட்சி எனக்கு தெரிஞ்சு பிஜேபி கிடையாது. நீங்கள்
இல்லை, அவர் அதிகமாக இப்போ என்ன கருத்துக்கள் வருதுன்னா, மோடியும் அமித்ஷாவும் தான், அதாவது சில பத்திரிகைகளை குறிக்கும் போதே மோஷா அப்படின்னு தான் குறிக்கிறாங்க,
அது சொல்கிறவங்க வந்து எதிர் எதிர் சித்தாந்தத்தில் உள்ளவங்க, எது அவ்வளோதான்.
எதிர் சித்தாந்தத்தில் உள்ளவங்க.
சரி, எதிர் சித்தாந்தத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க.
ஏன்னா இப்போ இன்னைக்கு கூட இப்போ இன்னை
அந்த கிரிட்டிசைஸ் பண்ணுறதுனால வாக்கு சதவீதம் அவங்களுக்கு வருமானதை எதிர்பார்ப்பாங்க
இல்லை இன்னைக்கு கூட சில தலைவர்கள், இப்போ உதாரணத்துக்கு சிவராஜ் சிங் சவுகான், வஜித் வசந்தராஜ் சிந்தியா போன்ற தலைவர்கள்லாம் பிரச்சாரத்துக்குள்ளே இல்லை. அப்போ அது கேள்வி எழுப்புறதுக்கு நியாயமான காரணங்கள் இருக்குல்ல.
கண்டிப்பாக. சரி, ஆனால் மக்கள் வந்து யாரை வந்து பார்க்குறாங்க, இப்போது பர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி
ஸோ அதற்கு உண்டான வாக்குகள் வந்து நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும்போது இந்த தலைவர் இப்போது எல்லாருமே தோனி ஆகிட முடியாதுங்க இல்லைங்களா?
சரி சரி,
சிஎஸ்கேல பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆடுறாங்க, பட் இருந்தாலும் எல்லாரும் தோனியாக முடியும், யாராவது ஒருத்தர் தான் தோனியாக இருக்க முடியும்.
எல்லாரும் டோனி ஆக முடியாது.
ஆனால் தோனியே ரிட்டையர் ஆகும்போது அடுத்த தோனி வரப்போகிறார். அந்த மாதிரி இருக்கும்போது மோடி அவர்கள் எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் ரிட்டையர் ஆவார் வச்சுக்கோங்க.
சரி,
அதுக்கப்புறம் இன்னொரு தலைவர் கண்டிப்பாக வருவாங்க. அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தில் பிஜேபியில் உள்ள மக்கள் இருக்கிறாங்க, தொண்டர்கள் இருக்கிறாங்க.
அப்போ அவர் ஆக மாட்டார் என்று கெஜ்ரிவாலுக்கு மறுஉரை கொடுக்கிறாரு அமித்ஷா. அப்பொழுது பொய் சொல்கிறாரா?
யாரு?
மோடி தொடர்ந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருப்பார் என்று சொல்கிறாரே.
சரி, அதாவது இப்போ அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. ஆனால் இரு இருபத்தி ஏழுலையோ இருபத்தி எட்டுலையோ அந்த சந்தர்ப்பம் வரும்போது கண்டிப்பாக ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பேன். இப்போ சொல்லிட்டு எதுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து அவநம்பிக்கை கிரியேட் பண்ணணும்? இப்போ அவர் வந்து நல்லா நடத்தின்னு இருக்கிறாங்க, நல்ல கவர்னன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு இருக்கும்போது எதற்காக கெஜ்ரிவாலுக்கு அவர் பதில் சொல்லணும்?
சரி, ஆ சரி, நான் சரி,
கெஜ்ரிவால் அவங்க தரப்புல வந்து ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் சொல்ல முடியல. இவங்க ரெண்டு பேர் சொன்னாங்க, கார்கே அவர்களை வந்து முன்னிறுத்துவோம்னாங்க. அதே மம்தா பானர்ஜி இப்போ என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து வெளியிலேருந்து தான் ஆதரவு கொடுக்க போகிறோம்.
இல்லை அது ரெண்டாவது. இப்போ அவ அது அவங்க ஜெயிச்சு வந்த பரவாயில்ல.
ஸோ அதாவது எதிர்கட்சி கரெக்ட், எதிர்கட்சிகளுக்கு வந்து கரெக்டான பதிலை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. மக்கள்கிட்ட கொடுத்தா போகிறோங்க.
அதாவது இந்த confabulation among the leaders India team, அது நிறைய இன்னும் வரப்போது. தலைப்பு பேச போகிறோம், நம்ம எடுத்துக்கிறோம் நிறைவு கருத்தா.